அந்த புள்ள வேலு.
அவ மூஞ்சிய பாரு, அவ மூஞ்சிய பாரு, விளங்குமா?
எனக்கு எந்திரிச்சு சமைக்க விட
அவ சமைச்சா
ஏற்கனவே அந்த பிள்ளை வீட்டுல மன உளைச்சல், இதுல நீ வேற ஏன் ஏன் இதுக்கு இது பண்ற?
ஏ அவங்க வீட்டுல நாடகம் நடிக்கிறதுக்கு அவங்க அம்மா அமைச்சிருக்குது.
யார் நாடகம் நடிக்கவா?
நாடகம் நடிக்கிறப்பெல்லாம் இப்ப நாடகம் நடிச்சான்னு வச்சுக்க நல்லா போகும்.
என்ன நாடகம் நடிக்கிற?
வாழ்க்கை என்னும் நாடகம், கார்த்தியை ஏமாத்திட்டு வான்னு சொல்ற நாடகம்.
உன்னை ஏமாத்தலாம் எனக்கு என்ன கிடைக்குது?
நான் உன்னைய இது ஓயோ ரூமு ஓயோ ரூமுன்னு சொன்னேன்ல, அதுக்கு.
அதுக்கு ஆமா, இப்போ நான் ஓயர் ரூம்ல இல்லை.
ம்
அதான் நீ ஓயர் ரூம் இல்லாத போய் இல்லைன்னு சொன்னா சரி, எதுக்கு இல்லாத நம்ம பேரை அசிங்கப்படுத்துறான்னு உன் கூட வாழ்றதுக்காக வந்தேன். இதான் உண்மை.
ஆ ஆமா, இப்ப வாழ்ந்துட்டீல, கிடைச்சிருச்சுல, கிளம்பு.
ம். ஏன் அது எதுக்கு கார்த்தி அப்படி சொல்ற? அது எதுக்கு போகணும் அவ?
இப்ப போகணும். இவளை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, இவளை விரட்டி விடுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏன் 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 பிடிக்கல?
என்ன விட்டுட்டு வேற எங்க போவ?
நான் எங்கேயோ போவேன்.
வேற பொண்ணு தேடி போவியா?
ஏ போவேன், நான் போவேன், உனக்கு என்ன இப்ப? நான் போவேன், நான் எங்கே வேணாலும் போவேன்.
அக்கா இது சரிப்பட்டு வராதுக்கா.
நீ எப்படி அந்த பிள்ளை?
இவன் ரியலா நடிக்கிறானா இல்லை வீடியோக்கு நடிக்கிறானா கூட சத்தியமான தெரியலக்கா. நான் உண்மையா வாழ்ந்துட்டேக்கா.
ஆ.
அதுக்கு உண்மையா வாழ்ந்துட்டேன்னா உங்க வீட்டுக்கு போ.
எப்படி உன் கூட வாழ்ந்துட்டு எப்படி போக முடியும்?
எதுக்குடா இப்படி மூஞ்சிய தூக்குற நீ?
ஏ இவளை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல.
ஏன் முத பிடிச்சது I love Divya, I love திவ்யான்னு.
இவன் மனசை யாரோ மாத்திட்டாங்க. முன்னாடி மாத்தின மாதிரி வீடியோக்கோசரம் திவ்யா விட்டுட்டு வந்துருங்க வாழ்ந்துட்டு அடுத்து நம்ம வேற கல்யாணம் பண்ணலாம். வியூவர்ஸ் போன யாரோ மாத்திட்டாங்கக்கா அவன்.
மாத்திட்டாங்க. அதெல்லாம் உன் பொழப்பு, எனக்கு இல்லை.
ஆ.
நீ வெளில போய் போய் போன் பேசும்போதே எனக்கு தெரியும்.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா தெரியும் உனக்கு, நல்லா தெரியும். உன் வாயை மூடு சோனா. விரட்டி விடுறது நல்லது சோனா. உன் வீட்டில் எத்தனை நாள் வைப்பேன் எங்க ரெண்டு பேர்த்தையும்?
சரி, அதான் ரெண்டு பேத்துக்கு இதுல செல்லுல அமௌண்ட் வந்துரும்ல யூடியூப்ல. அப்புறம் என்ன, அப்புறமா நீங்க தனியா போயிருங்க நீங்க வாட்டுக்கு.
இப்பயே இவளுக்கு வந்துருச்சு 80,000 ரூபா. ரெண்டு சேனல்ல சேர்த்து, ஒரு சேனலை சேர்க்காம 80,000
ஐயோ ஐயோ,
சரி, அப்படினாலும்
வந்திருக்குது.
80,000க்கு ஃப்ரூட் காட்டு, ஃப்ரூட் காட்டு.
விடு வேலு.
80,000 $120 தான் வந்திருக்கு.
ஓ ஐ ஒரு அக்கௌண்ட்ல $400, இன்னொன்னுல 200 சில்லற.
என்னோட லைவுக்கு வந்தது.
வந்ததுல.
வீடியோக்கு பாரு, காமிக்கிறவா.
ஏ லைவுக்கு வந்ததுன்னா எனக்கு இப்ப கொடு,
ஏ என் லைவுக்கு வந்த காசை நான் ஏன்டா உனக்கு கொடுக்கணும்?
200 ரூபா கொடுக்கணுமா குடிக்க? நீ தான் குடிக்க மாட்டேல.
நான் இப்ப குடிப்பேன்.
இந்த நான் காட்டுறேன்.
ம்.
இந்த ப்ரூஃப் பாரு. உன் வீடியோ போட்டு ஒரு ரூபா இல்லை. இனிமே உன் வீடியோ எனக்கு ஒன்றும் தேவையில்லடா. பாரு, எங்கடா வந்திருக்கு உன் வீடியோ போட்டு. பாருக்கா, நீ பாருக்கா, எவ்வளோக்கா வந்திருக்கு வீடியோக்கா உனக்கு? என்னமோ வந்திருக்குங்கிறா. $73 வந்திருக்கு. 8,000 ரூபா கூட வரல. பாத்தியா? 73 காட்டுதா வீடியோ பெர்ஃபார்மன்ஸ்னு. ஷார்ட்ஸுக்கு $21 வந்திருக்கா, லைவுக்கு 48 வந்திருக்கா.
ம்.
நான் என்னோட உழைப்பு நான் லைவ் போட்டு வந்தது, உன் காசுல வரல. அது எதுக்கு நீ கேட்க? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ரெண்டாவது சேனல், முதல் சேனலில் காட்டுறேன்.